ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் பசலைக்கீரை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பசலைக்கீரையில் நிறைய வகை இருக்குது. இது இப்போ செய்ய போகிறது சிலோன் பசலைக்கீரை. இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. Vitamin C, vitamin A, omega three போன்ற கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இது சிறுநீர் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த கீரையில். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. வாங்க செய்முறையை பார்க்கலாம். பாருங்கள், பசலைக்கீரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இதில் பருப்பு போட்டு செய்ய போகிறேன், கடையல் மாதிரி. வாங்க செய்முறையை பார்க்கலாம். இதில் பொரியல் பண்ணியும் செய் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை கடையல் மாதிரியும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் கடையல் தான் செய்ய போகிறேன். துவரம் பருப்பு ஒரு கப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். குக்கர் மூடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நான் மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது குக்கரில் பசலைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து இதை சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சு க பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது உடனே வெந்துடும், அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்துருச்சு. ஒரு விசிலே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை இப்போது கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் இப்போது துவரம் பருப்பு க பருப்பு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு கடைஞ்சி வச்சதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம்.
ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கீரை கடையில் தாளிப்பு கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டான சிலோன் பசலைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you.